வணக்கம் உறவுகளே. சிந்தனை கதைகள். ஒரு விவசாயி குதிரை, ஆடு இவை இரண்டையும் வளர்த்து வந்தார். குதிரையும் ஆடும் சிறந்த நண்பர்கள். ஒரு நாள் அந்த குதிரை வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த விவசாயி குதிரைக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவரை அழைத்து வந்தார். மருத்துவர் அந்த குதிரையின் நிலையை பார்த்து, நான் 3 நாட்கள் வந்து மருந்து தருகிறேன். அந்த மருந்தை சாப்பிட்டு குதிரை எழுந்து நடந்தால்தான் சரி, இல்லையெனில் அதனை கொன்றுவிட வேண்டியதுதான் என்று சொல்லி அன்றைய மருந்தை கொடுத்து சென்றார். இவர்களது உரையாடலை அந்த ஆடு கேட்டுக்கொண்டிருந்தது. மறுநாள் அந்த மருத்துவர் வந்து அன்றைய மருந்தை கொடுத்து சென்றார். பின் அங்கிருந்த ஆடு அந்த குதிரையிடம் வந்து, எழுந்து நட நண்பா, இல்லாவிட்டால் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று அந்த குதிரையை ஊக்குவித்தது. மூன்றாம் நாளும் வந்துவிட்டது. மருத்துவரும் வந்து குதிரைக்கு மருந்து கொடுத்துவிட்டு அந்த விவசாயியிடம், நாளை குதிரை நடக்கவில்லை எனில் அதனை கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த வைரஸ் பரவி மற்றவர்களுக்கு பரவிவிடும் என்று சொல்லி சென்றார். அந்த மருத்துவர் போனதும் ஆடு குதிரையிடம் வந்து, நண்பா, எப்படியாவது எழுந்து நடக்க முயற்சி செய், உன்னால் முடியும், எழுந்திரு எழுந்திரு என்று சொல்லியது. அந்த குதிரையும் முயற்சி செய்து எழுந்து நடந்தது. எதிர்பாராத விதமாக அந்த குதிரையை விவசாயி பார்க்க வரும்போது குதிரை ஓடியதை பார்த்து சந்தோஷமடைந்து மருத்துவரை அழைத்து அவரிடம், என்ன ஒரு ஆச்சரியம், என் குதிரை குணமடைந்து விட்டது, இதற்கு நிச்சயம் உங்களுக்கு ஒரு விருந்து வைக்க வேண்டும், சரி இந்த ஆட்டை வெட்டுவோமா என்று சொன்னார். பார்த்தீர்களா, இந்த கதையில் உண்மையில் குதிரை குணமடைந்ததற்கு அந்த ஆடுதான் காரணம். ஆனால் மருத்துவரின் மருந்தால் தான் குதிரை குணமடைந்தது என்று எண்ணி கடைசியில் அந்த ஆட்டையே பலி கொடுக்க நினைக்கிறார்கள். இந்த உலகில் யாரால் நன்மை கிடைத்ததோ அவர்களை விட அந்த நன்மைக்கு அருகில் இருப்பவர்களுக்குத்தான் அதிக மரியாதை கிடைக்கும். நன்றி.